வேகமா குதிரைகள் நெருங்கி வர சத்தம் கேட்டுச்சு. மகேந்திர பல்லவருடைய சிறிய தந்தை மகன் புத்தவர்மன் எங்கிருந்தோ ஒரு பெரிய சைனியத்தோடு முளைத்திருக்கிறான். ஓலையோட கடைசி பகுதியை படிச்சப்ப, இந்த படையெடுப்புக்கு நாள் பார்த்து கொடுத்த ஜோசியன் யார்? புலிகேசியோட கோபத்துக்கு இரையாகிறதுக்காகவே கொண்டு வந்தது மாதிரி. ஜெயந்தவர்மன் போனதுக்கு அப்புறமா புலிகேசி தன்னுடைய பிரதானிகளை பார்த்து, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வருங்கிறது எவ்வளவு உண்மை பாத்தீங்களா? அந்த பல்லவனரி கோட்டைக்குள்ள ஒளிஞ்சு கொள்ள போக இந்த பூனை பாண்டியனோட தலை ஒரே அடியா வீங்கி போயிருக்கு. உத்தராபதத்துடைய ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்திக்கும் மத்திய பிரதேசத்துடைய வாதாபி சக்கரவர்த்திக்கும் இணையா பூனை பாண்டியனும் தட்சிண தேச சக்கரவர்த்தியா விளங்க வேண்டுமா? ஆசைய பாருங்க ஆசைய. காஞ்சி கோட்டை மட்டும் தகர்ந்து விழட்டும், அதுக்கப்புறமா இந்த அற்பனுக்கு தக்க புத்தி புகட்டி விட்டு வாதாபிக்கு திரும்புவோம் அப்படின்னு சொன்னான். இப்படி புலிகேசி சொல்லி முடிக்கிற தருவாயில வேகமா குதிரைகள் நெருங்கி வர சத்தம் கேட்டுச்சு. காஞ்சி முற்றுகையை நடத்தி கொண்டிருந்த சளுக்க சேனாதிபதி அவசர செய்தியோடு தூதர்களை அனுப்பியிருக்கிறார்னு, அவங்க வேங்கியிலிருந்து வந்த தூதன் ஒருத்தனையும் அழைச்சி வந்திருப்பதாகவும் தெரிஞ்சுது. தாமதமின்றி அவங்கள தன்னுடைய முன்னிலையில அழைத்து வரும்படி புலிகேசி சொல்ல, சேனாதிபதி அனுப்பிய தூதர்களுடைய தலைவனும் வேங்கி நாட்டு தூதனும் அழைத்து வரப்பட்டாங்க. வேங்கி நாட்டு தூதன் தன்னோட உடம்பெல்லாம் காயங்களுக்கு கட்டு போட்டு கொண்டிருந்தான். தூதர்கள் ரெண்டு பேரும் சக்கரவர்த்திக்கு அடி பணிந்து எழுந்த பிறகு சேனாதிபதி தூதன் என்ன சொன்னானா, பிரபு, இவன் வேங்கியிலிருந்து முக்கியமான செய்தி அடங்கிய ஓலை ஒன்றை கொண்டு வந்திருக்கா. காஞ்சிக்கு வர வழியில இவனை வழிமறித்து சில பேர் தடுக்க முயற்சி செஞ்சாங்களா. அவங்க கூட சண்டையிட்டு தப்பிச்சுக்கிட்டு வந்தானா. காஞ்சியிலிருந்து இங்க வர மார்க்கத்துல இவனுக்கு ஏதாச்சும் அபாயம் வரக்கூடாதுங்கிறதுக்காக சேனாதிபதி என்னையும் வீரர்கள் ஏழு பேரையும் அனுப்புனாருன்னு சொன்னான். அதுக்கப்புறமா வேங்கியிலிருந்து வந்த தூதன் தன்னுடைய உடைவாளின் உரையில பத்திரமா வச்சிருந்த ஓலையை எடுத்து பயபக்தியோடு சக்கரவர்த்தி கிட்ட கொடுத்தான். அதை வாங்கிட்டதும் புலிகேசி சபையில இருந்த லிகிதனோட முகத்தை பார்த்தான். அவன் விரைந்து ஓடி வந்து பணிவோடு ஓலையை வாங்கி படிக்க தொடங்கினான். திரிபுவன சக்கரவர்த்தி சத்யாச்சிரய புலிகேசி மகாராஜருக்கு சகோதரன் விஷ்ணுவர்த்தனன் பக்தியோடு எழுதும் லிகிதம். தாங்கள் காஞ்சிக்கு போய் சேர்ந்த பிறகு எவ்வித செய்தியும் தங்களிடமிருந்து வரவில்லை. நான் பலமுறை அனுப்பிய ஓலைகளுக்கும் மறுமொழி இல்லை. ஒருவேளை என்னுடைய ஓலைகள் தங்களுக்கு வந்து சேரவில்லையோ என்று சந்தேகிக்கிறேன். தங்களுடைய கட்டளைப்படி குரு பூஜ்யபாதரை வரவழைத்து விமரிசையாக மகுடாபிஷேகம் செய்து கொண்டேன். ஆனால் இன்னும் தொல்லைகள் தீர்ந்த பாடில்லை. வேங்கி படைகள் இன்னும் மலை பிரதேசங்களில் மறைந்து நின்று தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கின்றன. குடிப்படைகளும் கருமுறு என்று இருக்கிறார்கள். இன்னும் ஒரு அதிசயமான விஷயம், மகேந்திர பல்லவருடைய சிறிய தந்தை மகன் புத்தவர்மன் எங்கிருந்தோ ஒரு பெரிய சைனியத்தோடு முளைத்திருக்கிறான். கிருஷ்ணை நதியின் தென்கரையில் தண்டி இறங்கி நான் தங்களுக்கு உதவி செய்வதற்காக புறப்பட்டால் என்னை தடுக்கப் போவதாக கருவி கொண்டிருக்கிறானாம்.
வேங்கி யுத்தத்தில் ஏற்பட்ட காயங்களால் நான் அடைந்த தேக அசௌக்கியம் இன்னும் தீரவில்லை. நாளுக்கு நாள் பலகீனம் அதிகமாகி வருகிறது. குதிரை ஏறக்கூட முடியாதவனாயிருக்கிறேன். இதெல்லாவற்றையும் விட முக்கியமான விஷயம், மகேந்திர பல்லவன் கோட்டைக்குள் ஒளிந்து கொள்வதற்கு முன்னால் உத்தராபத சக்கரவர்த்திக்கு உதவி கோரி ஓலை அனுப்பினானாம். ஹர்ஷவர்த்தனர் தாங்கள் காஞ்சியிலும் நான் வேங்கியிலும் அகப்பட்டு கொண்டிருக்கும் இந்த சமயம் பார்த்து அசலபுரத்தின் மேலும் வாதாபியின் மேலும் படையெடுக்க தீர்மானித்து விட்டதாக வதந்தி உலாவுகிறது. கன்யாகுப்ஜத்திலிருந்து சமீபத்தில் நாகார்ஜுன மலைக்கு வந்த ஒரு யாத்ரிகன் இவ்விதம் சொன்னானாம். அஜந்தா குகைகளையும் சித்திரங்களையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசையினாலேயே ஹர்ஷவர்த்தனர் மேற்படி யோசனை செய்திருப்பதாக வதந்தியாம். இந்த நிலைமையில் அடியேனுக்கு தாங்கள் என்ன கட்டளையிடுகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாய் காத்திருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் படையுடன் புறப்பட்டு வா என்று கட்டளையிட்டால் உடனே புறப்பட சித்தமாயிருக்கிறேன். என் அன்புக்குகந்த தமையனும் தந்தையும் குருவும் அரசனும் உற்ற நண்பனுமான தங்களுடைய வார்த்தையே எனக்கு கடவுளின் கட்டளையை விட மேலானது. என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தங்களுடைய சேவையில் அர்ப்பணம் செய்ய எந்த க்ஷணமும் சித்தமாயிருக்கிறேன். இன்னும் வெகு காலம் சந்தேகத்திலும் குழப்பத்திலும் என்னை விட்டு வைக்காமல் இன்னது செய் என்று திட்டமாக ஆக்ஞையிடும்படியாக மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். இப்படி அந்த ஓலையில எழுதப்பட்டிருந்துச்சு. மேற்படி ஓலைய லிகிதன் படித்து வந்தப்ப ஆரம்பத்தில எல்லாம் புலிகேசியனுடைய கண்கள்ல அனல் பறந்துச்சு. மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட நாகப்பாம்பு மாதிரி அடிக்கடி பெருமூச்சு விட்டான். ஓலையோட கடைசி பகுதியை படிச்சப்ப அவனோட கண்கள்ல இருந்து தாரை தாரையா கண்ணீர் பெருகுச்சு. என் அருமை தம்பி விஷ்ணுவர்தனா, உன்னை மறுபடியும் எப்போது காணப்போகிறேன் அப்படின்னு அலறினான். சபையில வீற்றிருந்த தளபதி பிரதானிகள் முதலியோர் யாருமே அவனுக்கு ஆறுதல் சொல்ல முன்வரல. தாங்கள் ஏதாவது பேசுனா அதன் காரணமா என்ன விபரீதம் நேருமோ அப்படின்னு எல்லாரும் கதி கலங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு புலிகேசி புலம்புறதை நிறுத்திட்டு கண்களை தொடச்சிட்டு சிம்ம கர்ஜனை குரல்ல, இந்த படையெடுப்புக்கு நாள் பார்த்து கொடுத்த ஜோசியன் யார்? இங்கே நம்முடன் வந்திருக்கிறானா அப்படின்னு கேட்டான். நம்மோடு வரவில்லை, வாதாபியிலே தான் இருக்கிறான் அப்படின்னு பிரதானிகள்ல ஒருத்தர் சொன்னான். அப்படியானால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வாதாபிக்கு போனதும் முதற்காரியமாக அந்த ஜோசியனை யானையின் காலால் இடற செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னான் புலிகேசி. அதே சமயத்துல புலிகேசியோட கோபத்துக்கு இரையாகிறதுக்காகவே கொண்டு வந்தது மாதிரி ஒரு மனிதனை மேலெல்லாம் கைத்தால பிணைச்சு கூடாரத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. அவனை பார்த்த புலிகேசி, இவன் யார், இவன் யார் அப்படின்னு கர்ஜித்தான். காஞ்சியிலிருந்து வந்த தூதர் தலைவன், பிரபு, இவன் காஞ்சி ஒற்றன், நாங்க வரப்ப வழியில இவனை சந்திச்சோம், கட்டி பிடிச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னான். ஆஹா, இந்த பாழா போன பல்லவ ராஜ்யத்துல ஒற்றர்களை தவிர வேற யாருமே இல்லை போல இருக்குது.
நல்லது, ஜோசியனுக்கு பிரதியா இவனை யானையின் காலால் இடற செய்யுங்கள் அப்படின்னு சொன்னான் புலிகேசி. அத்தகைய கடுமையான ஆக்ஞைக்கு உள்ளான மனிதன் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சவன் தான். ஆனா இப்ப அவன் பழைய முரட்டு பட்டிக்காட்டு குண்டோதரனா இல்ல, நாகரிகமான உடை அணிஞ்சிருந்தான். புலிகேசியுடைய ஆணையினால அவன் அதிக மனக்கலக்கத்துக்கு உள்ளானவனா தெரியல.